புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படின்னு ஊழல் நிறைந்த ஆட்சியான திமுகவை ஒழிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளரும் சட்டமன்றத்தோட எதிர்க்கட்சி தலைவருமான முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற எழுச்சி பயணத்தோட ஐந்தாவது நாளான இன்னைக்கு ஜூலை 12ஆம் தேதி கடலூர் மாவட்டத்தில் இருக்க கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை சந்திச்சு எழுச்சி உரையாற்ற இருக்கிறாரு. மாலை 4 மணிக்கு ரெட்டியார்பட்டி அருகே வருகை தராரு. மாலை 4:30 மணிக்கு புதுப்பாளையம் சாலை அருகே பேரணி போறாரு. மாலை 5 மணிக்கு சீமாட்டி சிக்னல்ல மக்கள் கிட்ட உரையாற்றாரு EPS. மாலை 5:30 மணி அளவுல செம்மண்டலம் கடலூர் சாலையில பேரணி செல்ல இருக்கிறாரு. மாலை 6 மணிக்கு நெல்லிக்குப்பம் ஏரியாவுல மக்கள் கிட்ட உரையாற்ற இருக்கிறாரு. மாலை 7 மணி அளவுல பண்ருட்டியில இருக்கக்கூடிய அண்ணா கிராமம் ஏரியாவுல மக்கள் கிட்ட உரையாற்ற இருக்கிறாரு. மாலை 7:30 மணி அளவுல பண்ருட்டி 4 ரோடு ஏரியாவுல மக்கள் கிட்ட உரையாற்ற இருக்கிறாரு. மாலை 8 மணி அளவுல நெய்வேலி ஆர்ச் கேட் இந்திரா நகர் ஏரியாவுல மக்கள் கிட்ட உரையாற்ற இருக்கிறாரு.